Hi guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மாடு மற்றும் மாட்டு பண்ணை அமைப்பதற்கான மானியம் வந்து எப்படி வாங்குறது, எவ்வளோ மானியம் கிடைக்கும், அது எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு தகவலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மானியம் மற்றும் விவசாயம் சம்மந்தமான அனைத்து தகவலையும் நம்ம சேனலில் பதிவிட்டுட்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரியான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும், இல்லை மானியம் சம்மந்தமான தகவலை மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாடு மற்றும் மாட்டு பண்ணை அமைப்பதற்கான லோன் வந்து எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PMEGP அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Prime Minister Employment Generation Programme அப்படிங்கிறது தான் இதுக்கான விரிவாக்கம். இந்த PMEGP அப்படின்னு அந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எல்லாமே இந்த திட்டத்தின் மூலயமா வந்து நீங்கள் செயல்படுத்திக்க முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து மாடு மற்றும் மாட்டுப் பண்ணை அமைப்பதற்கான ஒரு ஸ்கீம் வந்து இது மூலமாக வந்து நம்ம எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு மாட்டுப் பண்ணை அமைக்கிறீங்க, இல்லை மாடு வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு சதவிகிதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்சிடி வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்கீமில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு சதவீதம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா நீங்கள் வந்து லோனாக வாங்குறீங்க அப்படின்னா நாலரை லட்ச ரூபா உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவாங்க. மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. நீங்கள் இஎம்ஐ வந்து ரீபேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி அந்த நாலரை லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எந்த விதமான ரீ ரீபேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. இஎம்ஐயும் நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அது போக இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் வராது அந்த நாலரை லட்ச ரூபாய்க்கு. அது போக வந்து இந்த ஸ்கீமை நம்ம எப்படி வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் பேங்க், உங்கள் நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் பேங்க்குக்கு நீங்கள் போகணும். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அக்ரி ஆஃபீஸரை வந்து மீட் பண்ணுங்கள். அவரை மீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு மாட்டு பண்ணை வந்து அமைக்கலான் இருக்கேன், ஒரு மாடு இத்தனை மாடு வாங்கி நான் வந்து ஒரு தொழில் வந்து செய்யலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர் வந்து உங்களை கைட் பண்ணுவார். இதுதான் வந்து ஈஸியான வழி. இல்லை நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து அவரை பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ராஜெக்ட் பிளான் வந்து ரெடி பண்ணணும். அதாவது நான் இந்த ப்ராஜெக்ட், அதாவது மாடு வாங்க போகிறேன், இத்தனை மாடு வாங்குறேன், இந்த மாடு வாங்குறேன், இந்த மாடு இவ்வளோ பால் கறக்கும், இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்து வரும், அப்படி இத்தனை வருஷத்துக்குள்ளே நான் கடனை வந்து ரீபேமெண்ட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பிளான் வந்து ரெடி பண்ணணும். இந்த பிளானிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடிட்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவங்களே ஈஸியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் இருக்கக்கூடிய அக்ரி ஆஃபீஸரை மீட் பண்ணீங்க அப்படின்னா அவர் வந்து இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணார் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோர்ஸ் வந்து நடத்துவாங்க. கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாக ஒரு கோர்ஸ் ஆன்லைன் மூலமாக நடக்கும். அந்த கோர்ஸ் வந்து ஃபோர்டீன் டேஸ் வந்து நடத்துவாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் அந்த கோர்ஸ் வந்து டைமிங் இருக்கும். இந்த கோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டேஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. சூஸ் the best answer மாதிரி ஒரு டென் கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் பிளான் இது ரெண்டையும் கொண்டு போயிட்டு நீங்கள் உங்கள் பேங்க்கில் வந்து சப்மிட் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு லோனுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஓடிக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எம்ஓடி அப்படின்னா நம்ம வச்சிருக்கிற ஒரு சொத்து, இப்போ வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் வச்சுருக்கோம், ஒரு ஏக்கர் இருக்குது, இல்லை ஒரு வீடு இருக்குது, அந்த மாதிரினா ஷூரிட்டி கொடுக்குறது, வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு லாயரை வச்சு ஷூரிட்டி கொடுக்கணும். இது எல்லாமே அவங்களே வந்து ரெடி பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து இவ்வளோ அசட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து லோன் வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க கொடுத்தாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து லட்சம் அப்படின்னா நாலரை லட்ச ரூபா உங்களுக்கு வந்து மானியம் கிடைக்கும். ஒரு இருபது லட்ச ரூபா அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா வந்து மானியமாக உங்களுக்கு கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய ஒரு நியரஸ்ட் ஒரு பதினொன்று டு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் வந்து ரீபேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு தான் வரும். எட்டு லட்ச ரூபா உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிரும். இந்த மெத்தடில் தான் நீங்கள் வந்து லோன் வந்து வாங்க முடியும். உங்களுக்கு மானியமும் இந்த முறையில் தான் கிடைக்கும். உங்களுக்கு இது இது சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கான அப்டேட் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ஒரு மானியம் தொடர்பாக உங்களுக்கு தேவை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.